பகுதிகளில் அது மாதிரி நிறையா விவசாயிகளுக்கு நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது காட்டுப்பன்றி வனவிலங்கு எதுவாக இருந்தாலும் சரி, காட்டுப்பன்றியோ இல்லாட்டி காட்டு மாடோ இல்லை யானையோ இல்லை மற்ற எந்த மிருகங்கள் வந்து உங்களுடைய பயிர்களை சேதப்படுத்தியிருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிச்சீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்து அதுக்கான வழிவகைகளை செஞ்சுருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வனத்துறை மூலமாக 2 திட்டங்கள் இப்போ நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்குது. அந்த 2 திட்டங்கள் மூலமாக, அதாவது பிபிஜிபின்னு ஒரு ஸ்கீமு, தமிழ்நாடு உயிர்பன்மை பாதுகாப்பு திட்டம் சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. இரண்டாவது ஜிடிஎம்னு ஒரு திட்டம் இருக்குது. அந்த 2 திட்டங்கள்லையும் வந்து மூலமாக நாங்கள் வந்து மக்களுக்கு இலவசமாக நாற்றுகள் வழங்கிட்டு இருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 200 நாற்றுகள் என்ற அடிப்படையில் இந்த வருஷம் வந்து நாங்கள் பழக்கன்றுகள் கூட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து இந்த வருஷம் எங்களுக்கு டார்கெட் வந்து ஒரு 50,000 நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. ஒரு 35,000 வரைக்கும் நாங்கள் கொடுத்தோம். ஒரு 15,000 நாற்றுகள் நாங்கள் விநியோகம் பண்ணணும். ஒரு ஏக்கருக்கு 200 நாற்றுகள் என்ற அடிப்படையில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது யாராவது விருப்பமுள்ள விவசாயிகள் அதில் பலன் பெற்றுக்கலாம். மேலும் ஏதாவது இதுனா எங்களுக்கு வந்து நேரடியாக எங்கள் அலுவலகம் வந்து இங்கே நம்ம எங்கள் ஆஃபீஸ் பெண்டில் இருக்குது. அங்கே வந்து சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு தேவையானதை செய்வோம்.
ஊரைச் சேர்ந்த அரசு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் என்ற முறையிலே இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உங்கள் முன் பள்ளியின் சார்பாக ஒரு சில கோரிக்கைகளை வைப்பதற்கு நான் பெரும் மகிழ்ச்சியும் பேருமை அடைகின்றேன். மீண்டும் ஒரு முறை இந்த பள்ளிக்கு வருகை புரிந்து இந்த கிராம சபை கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை மறுபடியும் தெரிவித்துக் கொண்டு, இந்த கிராம சபை கூட்டத்திலே கல்வியையும் ஒரு விவாத பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுள்ளன. அதன் அடிப்படையிலே நமது கிராம சபை கூட்டத்திலே நமது பள்ளியிலே நமது பள்ளியினுடைய அடிப்படை தேவைகளான ஒரு 2 தேவைகளை இந்த கிராம சபை கூட்டத்திலே ஒரு மனுவாக தற்பொழுது இந்த தனி அலுவலகத்திலே சமர்ப்பிக்கிறேன். தயவு செய்து உங்களுடைய இந்த பணிவான கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த 2 அடிப்படை தேவைகளையும் கிராம சபை கூட்டத்தின் மூலமாக நீங்கள் விவாதம் செய்து நிறைவேற்றி தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அந்த 2 கோரிக்கைகள் என்னென்னா, நம்ம பள்ளியிலே மாணவ செல்வங்களுக்கு மிதிவண்டிகள் அரசு சார்பாக வழங்கப்படுகிறது. அந்த மிதிவண்டிகளை நிறுத்துவதற்காக நம்மளுக்கு ஒரு செட்டு இல்லை, ஒரு சைக்கிள் செட்டு நம்ம கேட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம ஊராட்சியினுடைய ஊராட்சி சார்பாக நம் பள்ளியில் படிக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் நல்ல ஒரு குடிநீர் வழங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதற்கான குடிநீர் இணைப்புக்கு டேங்கெல்லாம் நாங்கள் எங்கள் செலவுலேயே இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அந்த குடிநீர் இணைப்பையும் வழங்குமாறு உங்களை மறுபடியும் கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
கால்நடை மருத்துவர் பிரியதர்ஷினி மேடம் அவர்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில உரையாடல்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஐயம்பாளையம் கால்நடை மருந்தகத்தில் கால்நடை உதவி மருத்துவராக பணிபுரிகிறேன். இப்போ கால்நடை பராமரிப்பு துறையிலிருந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, 6 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து கால்நடைகளுக்கு காணை நோய் தடுப்பூசி போடப்படுகிறது. அதை வந்து நீங்க எல்லாரும் தவறாமல் போட்டுக்கொண்டீர்கள் என்றால் காணை நோய் வராமல் நீங்க தடுத்துக்கலாம் மாடுகளுக்கு. அடுத்ததாக ஆத்தூர் மண்டலத்துக்கு தனியாக வந்து 1962ன்ற ஒரு வண்டி வந்திருக்கு. அது வந்து நீங்கள் மாடு ஆடு எது வச்சிருந்தாலும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா 1962ன்ற நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா, 1962 அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா சென்னைக்கு போய் சென்னையிலேருந்து ஆத்தூர் வண்டிக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த ஆத்தூர் வண்டி வந்து வீட்டுக்கே வந்து இலவசமாக வைத்தியம் செஞ்சு உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிவில் சப்ளை இருக்காயா? மற்ற விஷயமெல்லாம் சொல்லணும் பொதுமக்களுக்கு.
மின்சாரம் எல்ஐயா இருக்கேன்.
இத்தனை வருஷமா வரலையா அவரு? யாருக்குமே கேட்காங்க.
அதாவது மின்சாரம் பொறுத்தளவில் என்ன வயர் அந்து கிடந்தாலும் எது இருந்தாலும் உடனே எனக்கு வந்து தகவல் சொல்லிடுங்க. ஏன்னா ஒரு மின் விபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்காக உடனே தகவல் சொன்னால் நாங்கள் மின் விபத்தை தவிர்த்துருவோம்.
26 வருஷத்துக்கு ஒரு தடவை நடப்பாங்க. அவங்க எல்லா கிராமமும் இந்த குடியரசு
இன்னொன்று, போஸ்ட்டில் வந்து மாடு கட்டுறது, இந்த மின் இழுவ கம்பியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து மாடு கட்டுறது செய்யறதெல்லாம் இழுத்து விட்றாதீங்க, இடத்துல இருக்குன்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறாதீங்க.
தெரியாது எல்லாரும். ஆமாம், ஆண்டு ஒரு தடவை
இதில் வந்து என்ன ஆகும்னா அந்த கம்பி போய் அடிச்சுக்கிட்டே இருக்கும். சின்ன பிள்ளைய போய் விளையாட்டுருங்க, தொட்டுருங்க. தொடும்போது என்ன செய்யும்னா அதை போல மாற்றி விட்டுரும். இதே போல் வந்து என்னென்னா கரண்ட்டு பில்லெல்லாம் வந்து கொஞ்சம் முறையாக கட்டி விட்டுருங்க. ஒரு சிலருக்கு வந்து கட்டாமல் விட்டுறாங்க. தேதி 20 நாள் டைம் கொடுக்குறாங்க. கொடுக்க போகும்போது என்ன ஆகுதுன்னா போய் நம்ம வந்து வெட்டுலிப்பு செய்யும் போது என்ன செய்கிறாங்க, என்கிட்ட சொல்லாமல் எதுக்கு பிடுங்கினீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அது வந்து தவிர்த்துருங்க. எதுக்கு 150 ரூபா எக்ஸ்ட்ரா வந்துடுது பில்லு. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து அந்த டைம் நம்ம டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து 1, 3, 5, 7, 9, 11, 6, ஒரு வருஷத்தில் 6 பில்லுத்தை கட்டுறோம் நம்ம. இந்த இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 ரூபா எக்ஸ்ட்ரா பில்லு கட்டுறது எல்லாம் போயிடும்.
சரி, அவர் பேசுகிறார்.
அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.
அதான் நீ பேசும்போது அவர் பேசுறது
அதே மாதிரி ஒரு கம்பி அந்து வச்சுனாவோ, இப்போ ஒரு இழுவ கம்பி இருக்கும், நம்ம சர்வீஸ் வயர் இருக்கும்.
அவர் கரெக்டாக உங்கள் கருத்து சொல்லும் போது அந்த
சர்வீஸ் வயரில் வந்து அதில் பச்சை கம்பியோ அல்லது ஜிஏ கம்பியோ கட்டியிருப்பாங்க. அது கட்டாகி கீழே விழுந்துடும். அது தொங்கிட்டு இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்னா இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா வேற கம்பி மாற்ற சொல்லிடுவோம். அது இப்படி தொங்கிக்கிட்டே இருக்கேன், சின்ன குழந்தைகளை போய் தொட்டுரும். ஒரு அந்த இதெல்லாம் வந்து மின் விபத்தை தடுக்கலாம் ஒன்று. அடுத்தது வந்து என்னன்னா பெரிய லைன்கள்லாம் இந்த விவசாயம் நம்ம தோட்டத்துக்காரர்களுக்கு பூரா தெரியும். அப்போ அவங்கெல்லாம் வந்து திடீர்னு சத்தம் கேட்கும். எங்கிட்டுனா பெரிய லைனில் போகும்போது ஒரு மட்டை விழுந்துறேன், அல்லது மட்டை விழுந்து வயிறு அந்து போயிடும். அந்து போகும்போது அவங்க வந்து தகவல் சொன்னால் உடனே நம்ம அதாவது மின்சாரத்தை உடனே கொடுக்கலாம். இல்லைன்னாக்கா அரை மணி நேரம்ன்றது 1 மணி நேரம் ஆகி போயிடும். அப்படி ஒரு சிலர் நாங்கள் அதுக்கு பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு சில டிபிலாம் போட்டு வச்சுருக்கோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் துரிதமாக செயல்பட்டு வேலையை முடிச்சிடலாம். அது மாதிரியெல்லாம் ஒரு சில இதுகெல்லாம் பார்த்துக்குங்க. ஏதாவது சின்னதுன்னா கூட சுவிட்சு போடுறது கூட ஈர கையில் போய் போடக்கூடாது. செருப்பு ஈர காலோட போய் தொடக்கூடாது. என்ன செய்யும்னா அந்த சுவிட்சு வந்து நல்லா இருக்க வரைக்கும் ஒன்றும் இல்லை. நல்லா இல்லைன்னா என்ன செய்யும்னா அந்த இப்படி நீங்கள் இப்படி இப்படி தொடும்போது அந்த இது பட்ட உடனே இதுக்கு இதுக்கு லிங்க் ஆகி படுக்கிற துண்டி விட்டோம். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதே மாதிரி கிரைண்டரு மிக்சி இதுக்கெல்லாம் போடும்போதெல்லாம் பலகையில் நின்றுக்குங்க. இதெல்லாம் ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து ஏன்னா இதெல்லாம் நாங்களாம் அடிபட்டுருக்கோம் அந்த மாதிரி. அப்போ அப்படி நின்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாத, சரிப்பா இந்த மாதிரி வருதா உடனே வந்து அவங்க எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு என்னான்னு பார்த்துக்கங்க. இந்த மாதிரி செஞ்சுங்க. வேறு எந்த தகவல் இருந்தாலும் அந்த ஏரியா வயர்மனு கூப்பிடுங்க. இல்லைன்னா உடனே வந்து அலுவலகத்தை நாடுங்க. இது போக தெருவிளக்கு எரியலைன்னு சொன்னால் அதுதான் மெனி பிரச்சனை சொல்லுவாங்க எல்லாரும். தெருவிளக்கு எரியலைன்னா உடனே வந்து நம்ம ஊராட்சி மன்ற தலைவர்லையோ அல்லது இப்போ ஊராட்சி மன்றத்தில் வந்து
ஸ்கூல்ல மேல
உதவியாளரோ
வந்து கூப்பிடு.
தகவல் சொல்லிடணும். சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா எங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க.
ஆ
சார் லைட் எரியலைங்க செய்யலைங்க அப்படின்னு சொல்லி மாட்டி தர சொல்லிடுவாங்க. நாங்கள் மாட்டிடுவோம். இதுதான் நடைமுறை. வேற எந்த இதுனாலும் எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, சரிங்களா? இது வாய்ப்பு வந்து நம்ம சொல்லுங்க.
நமக்கு காவல் நிலையத்திலிருந்து காவல் ஆய்வாளர் துறை சார்பாக பேசுறது சொல்லுவாங்க. அவங்க ஒரு சில வார்த்தைகளை உங்கள்கிட்ட பேசுவாங்க.
சித்தூர் ஊராட்சி பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய 76வது குடியரசு தின வாழ்த்துக்கள். இப்போ அடுத்து வந்து நம்ம ஏரியாவில் எல்லாமே பார்த்தோம்னா நம்ம குழந்தைங்க எல்லாமே படிக்கிறாங்க. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்க, 11வது 12வது படிக்கிற பிள்ளைங்க பைக் இருக்கும் வீட்டில் எடுத்து கொடுத்துட்றீங்க. அதே மாதிரி ஹை ஸ்பீடு வெஹிக்கிள் யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. எல்லாமே வந்து தொலைக்காட்சியில் பார்க்குறீங்க, நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ஆக்சிடென்ட்டு எவ்வளோ விஷயம். ஒரே ஒரு இப்போ எல்லாம் இருந்த காலத்துக்கு 4 5 6 குழந்தைங்கள்லாம் இருந்துச்சு. இப்போல்லாம் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் 1 2 அதுக்கு மேலே முடியலை. என்னடா மருந்து எல்லாமே இப்போ இருக்கிற உணவு பழக்க வழக்க முறை எல்லாம் மாறிடுச்சு. அப்போ 1 2 குழந்தைய நம்ம பாதுகாக்கிறது நம்ம கடமை. அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தரணும், நல்லதை வாங்கி கொடுக்கணும். அதை ஃபோன் வாங்கி கொடுக்குறீங்க, அதனால் எவ்வளோ பாதிப்பு வருதுன்னு உங்களுக்கும் நல்லா தெரியும். படிக்கிற குழந்தைங்க எனி டைம் ஃபோன் நோண்டிக்கிட்டு கவனம் சிதறது எல்லாமே. அதனால் வந்து அளவை யூஸ் பண்ண விடுங்க. ஃபோனால் அதிக தீமைகள் நடக்குது. ஒன்று ஒன்று இந்த ஹை ஸ்பீடு வெஹிக்கிள் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துறீங்க, அவங்க ஆக்சிடென்ட் டெத்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருச்சுன்னா தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது. ரோடு ஆக்சிடென்ட்டுன்னு பார்க்கணும். எவனுமே எடுத்தால் மெதுவாக போகிறது கிடையாது. ஒன்று ஒன்று இப்போ சட்டங்கள்லாம் அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சு. ஹெல்மெட்டுக்கு எவ்வளோ ஃபைன்டா 1000 ரூபா போடுறோம். முதல்ல 100 ரூபா இருந்தது. 2021க்கு முன்னாடி 100 ரூபா இருந்தது, 1000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்போ ஃபைன் எல்லாமே அதிகமாகிடுச்சு. இப்போ முதல் இருந்தது லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுனா ஃபைன் மட்டும் தான் போடுவான். இப்போ அப்படி கிடையாது, சட்டம் மாறிடுச்சு. பேரண்ட்ஸ் மேலே எஃப்ஐஆர் போட சொல்கிறாங்க அந்த மாதிரி.
எல்லா துறையை சேர்ந்தவங்களும் பேசுகிறாங்க.
அதனால் உங்களோட படிக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் வாகனத்தை தயவு செஞ்சு யார்ட்டையும் உங்களோட இது இல்லாமல், லைசன்ஸ் இல்லாமல், ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்காமல் யாருக்கும் அனுமதிக்காது.
பத்திரிக்கை துறையை சேர்ந்து யார் பேசுகிறாங்க? ம் கவர்மெண்ட் விசாரிச்சுட்டு கவர்மெண்ட்டுக்கு அப்ரூவல்
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ சின்ன சின்ன குழந்தைகள்லாம் நிறையா தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் அடிக்ட் ஆகுறாங்க.
நீங்களும் அப்ரூவல் வாங்கிக்கிறீங்களா?
காலேஜ் படித்து முடிச்சுட்டு லைசன்ஸ் எடுக்காமல் கூட இதனால் ரோட்டில் போகிறப்ப ஒரு குடும்பம் பாதிக்கப்படுது.
சரி சரி.
அவர் பாதிக்கப்படுறதும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க பாதிக்கப்படுறதும் இல்லாமல் அந்த ரோடு ஆக்சிடென்ட் ஏதோ ஒன்று ஆகுது இன்கேஸு. அடுத்து வந்து என்ன ஆகுது, எதிரில் ரோட்டில் போகிறாங்க, அவங்களே அடிக்கிறதுனால அந்த குடும்பம் பாதிக்கப்படுது. அப்போ ஒரு ஆள்னால எத்தனை குடும்பம் பாதிக்கப்படுது? 2 குடும்பம். டெத் இன்க்ரீஸ் அதிகமாகிக்கிட்டே இருக்குது ஆக்சிடென்ட்.
என்ன
ஸோ அதை ஒன்றை தவிர்த்துருங்க. ஒன்று ஒன்று இந்த செல்ஃபோன், அது மூலம் நம்ம ஏரியாவில் எங்கே எந்த இது நடந்தாலும் அந்த புகையிலை மற்ற அந்த இது சம்மந்தமாகவோ எந்த இது பள்ளிக்கூடத்துக்கு அருகாமையில் எந்த கடையில் எங்கே விற்றாலும் தகவல் தெரிவித்தா காவல்துறை அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
என்ன அம்மாவா? நாங்க சித்தூர்ல வெளில போய் பேசுவோம். சித்தூர்ல இருக்கம்மா.
இப்போ ஓரளவு கட்டுப்படுத்திட்டோம். முதல் இருந்ததை காட்டிலும் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. இப்போ நம்ம இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் சார், சார்பு ஆய்வாளர் எல்லாருமே ரவுண்ட்ஸ் ஏரியாக்குள்ளே வர்றோம். ஃபுல்லாகவே எந்த ஒரு இது இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களோட ஒத்துழைப்பு நாங்கள் நாடுறோம். எந்ததாக இருந்தாலும் தகவல் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுத்து இது பண்ணுவோம். கடைசியாக ஒன்றொன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், மறுபடியும் முதல் இருந்தது தான் பிள்ளைங்களை தயவு செஞ்சு சின்ன பிள்ளைங்க ஒன்று செல்ஃபோனு அது அதிகமாக வந்து இது பண்ண விடாதீங்க. அப்புறம் மேடம் சொன்னாங்க, அது மேடம் சொன்னது மாதிரி அந்த இப்போ வந்து போக்சோ வழக்கு அதிகமாக வந்து நம்ம ஏரியாவில் நிறைய பேர் தண்டனை வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், 25 வருஷம் தண்டனை ஆனவங்க இருக்காங்க. ஒரு 4-5 பசங்கள்லாம் முன்னாடி ப்ரீவியஸ் 10 வருஷத்துக்கு முன்னாடியோ அப்போ அவேர்னஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ ஆனால் போக்சோவை பற்றி நல்ல அவேர்னஸ் இருக்குது. சிறு பிள்ளைங்க கல்யாணம் இள வயதிலேயே கட்டாய திருமணம் பண்ணி வைக்கிறதுனால என்ன தீமைகள் வந்து அழகாக சொன்னாங்க. கவனிச்சேன் நான், அருமையாக சொன்னாங்க.
வீட்டுக்கு போய் கூப்பிடுவேன்.
என்ன பாதிப்புண்டா, மருந்து, உணவு பழக்க வழக்க முறை எல்லாமே டோட்டலாக மாறிடுச்சு. இன்னைக்கு சொன்ன மாதிரி 5 குழந்தை பெற்றவங்கள இருந்தாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க உடல். இன்னைக்கு அப்படி கிடையாது. 1 2 பெக்கிறதுக்கு ரொம்ப சிரமம் தான். அதுவே எவ்வளோ காசு நம்ம போய் கட்டுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைய பார்க்குறோம், எல்லாமே இருக்குது. ஆக மொத்தம் ஏன் இதெல்லாம் வருதுன்ட்டு அவங்க அழகாக சொன்னாங்க. அதனால் யாருமே அந்த 18 வயசு, அதனால தான் அந்த இது கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வயசுக்குள்ள அவங்க வந்து குழந்தை, அவங்க வந்து குழந்தை மட்டும்தான். பேரண்ட்ஸே நினச்சாலும் நீங்களே கட்டாய திருமணம் பண்ணாலும் உங்கள் மேலே வழக்கு பதிவு கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதில் எந்த இதுவும் கிடையாது. இப்போ எல்லாமே பூராமே வாட்ஸ்அப்பு எல்லாமே வந்துருச்சு. எது ஒன்று ஆஸ்பத்திரிக்கு தான் நீங்கள் போவீங்க, அங்கேருந்து தகவல் கொடுத்துருவாங்க. இன்டிமேஷன் உடனே எங்கே வரும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடும். இன்னொன்று சைல்டு வெல்ஃபேர் கேர் இருக்குது, எல்லாமே இருக்குது, CWC எல்லாமே இருக்குது. அதனால் நீங்கள் கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலாட்டியும் ஆட்டோமேட்டிக்காக யார் எடுப்பாங்க, அவங்க கேர் எடுத்துக்கிடுவாங்க. கம்ப்ளைண்ட்டை கொடுத்து நிறைய இந்த மாதிரிலாம் பாதிப்புகள் நிறையா வருது. நம்ம ஏரியாவில் கொஞ்சம் இப்போ குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பொதுமக்கள் எல்லாமே பக்கத்து வீடு எல்லாமே இது பண்ணாலும் இந்த கட்டாய திருமணம் 18 வயசுக்கு குறைவான குழந்தைகளுக்கு யாருக்கும் பண்ணி வைக்காதீங்க. அதனால வர்ற தீமைகளும் நல்லா சொன்னாங்க மேடம். பழையபடிக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது சட்டமும் அதுக்கேற்ற மாதிரி கடுமையாக இருக்குது. இப்போ என்ன ஆகிக்கிட்டு இருக்குன்னா, இந்த பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் அடுத்து வந்து மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்க பேப்பர் நியூஸ் எல்லாமே. அது ஒரு நல்ல ஒரு விஷயமா பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் இந்த மாதிரி இதுகளுக்கு வன்கொடுமை இது மாதிரி எல்லாத்துக்கும் வந்து கடுமையான சட்டங்களை பழையபடிக்கு நிறைவேற்றுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ BNS act படி வந்ததில் நிறைய எதுவுமே வந்து பூரா பிணைகளை விடக்கூடிய குற்றம் எதுவுமே கிடையாது. பாலியல் குழந்தைகளுக்கு சம்மந்தப்பட்ட எந்த குற்றத்துக்கும் பிணைகளை விட முடியாது. அவ்வளோ சீக்கிரம் பெயிலும் கிடைக்காது. உறுதியாக தண்டனை தான் கிடைக்கும். நீங்கள் பேப்பர் நியூஸ் பார்ப்பீங்க, எல்லாமே பார்ப்பீங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் சொல்லி வளங்க, குட் டச் பேட் டச்சு எல்லாமே சொல்லி வளங்க. நல்ல நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்க அனைத்து மகளிர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக நன்றி வணக்கத்தை தெரிவித்துக்.
அடுத்தபடியாக கூட்டுறவுத்துறையின் சார்பாக
ஒரு சில வார்த்தைகளை
அதிக வட்டி தராங்க. வேறு ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க. அது எங்ககிட்ட கிடையாது, எம்டிஜி பேங்கில் போய் வாங்கிக்கலாம். கூட்டுறவு பேங்க் தான் அது. மத்திய கூட்டுறவு வங்கியில் தருவாங்க, தொடக்க கூட்டுறவு வங்கியில் தர மாட்டாங்க. இந்த புதுசாக லோன் இந்த கலைஞர் கனவுலத்துக்கு வந்து லோன் தராங்க. மத்திய கூட்டுறவு வங்கியில் போய் அதை நீங்கள் விசாரிக்கணும். நம்ம தொடக்க கூட்டுறவு சங்கத்தில் தரோம்.
சரி, அவ்வளோதான். சரி பாபா, நன்றி பாபா. வாங்க.
சரிங்க.
அவர் வந்து உங்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருவாய்த்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா சர்டிஃபிகேட்டும் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம்.
கொஞ்சம் அமைதியாக இருங்க.
லோக்கலில் இப்போல்லாம் வந்து வீட்டில் பிரசவம் ஆச்சு அப்படின்னா பர்த் சர்டிஃபிகேட் நம்ம தான் கொடுக்குறோம். ஹாஸ்பிட்டல்லாம் அந்த அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வருமான சான்று, இருப்பிட சான்று, கம்யூனிட்டி ஜாதி சான்று, ஓபிசி, அதாவது அதர் பேக்வேர்டு கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஓபிசி சர்டிஃபிகேட்டு, விடோ சர்டிஃபிகேட்டு, இது இல்லாமல் வயசானவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம்.
நான் இவ்வளோ இதுனா நேர்த்தியாக கட் பண்ணலாம் நிறைய செய்யலாம், அதில் பண்ண முடியாது.
நம்ம பஞ்சாயத்து தான் வந்து ஆத்தூர் ஒன்றியத்திலேயே அதிகப்படியான ஓய்வு கொடுத்துருக்கோம். வேற உங்களுக்கு வந்து வருவாய்த்துறையில இருந்து ஏதாவது தேவை அப்படின்னா சொல்லுங்க, செஞ்சு கொடுக்கலாம்.
இதோட உரையை முடிச்சுக்கிறீங்களா?
இன்னொன்று, நிறைய பேர் இந்த கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல வாரியத்தில் போய் பதிகிறீங்க. அது எல்லாருக்குமே நம்ம கிராமத்தை பொறுத்தளவுக்கு விவசாய தொழில் பார்க்கறதுனால உழவர் அட்டை இருக்கு. உழவர் அட்டை வச்சிருக்கிறவங்களே வந்துட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நல வாரியத்தில் போய் பதிகிறீங்க. நல வாரியம் அப்படிங்கிறது வந்து வருஷம் வருஷம் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே வரணும். உழவர் அட்டை அப்படிங்கிறத இருக்கு அப்படின்னா கவர்மெண்ட்டே உங்களுக்கு ரினியூவல் பண்ணிக்கும். அவர் நிலவாரியத்தில் என்னென்ன கொடுக்குறாங்களோ அது எல்லா பெனிஃபிட்டும் வந்து உழவர் அட்டையில இருக்கு. இது தெரியாம சில முகவர்கள் வந்து உங்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுனால எனக்கு உழவர் அட்டை வேணாம், எனக்கு நல வாரியத்துல வந்து பதிஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வர்றீங்க. அது வந்து தவறு. ஏன்னா உழவர் அட்டை இருந்துச்சுன்னா உழவர் அட்டை வந்து கவர்மெண்ட்டே வருஷம் வருஷம் ரினியூவல் பண்ணிக்குது. நலவாரியத்தில் கொடுக்கக்கூடிய எல்லா படிப்புக்கான உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, ரிலீஃபு எல்லாமே
அப்படி யாரும் இன்னும் வாங்கலையா அந்த மாதிரி அந்த நலவாரியத்தில் கொடுக்குற மாதிரி உழவர் பாதத்திட்டத்தில் வந்து யாருக்குமே வாங்கின மாதிரி தெரியல. ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எல்லாம் உதவி, ஸ்கூல் பிள்ளைகளுக்கு உதவித்தொகை
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் மூலியமாவே நம்ம ஹெச்எம்எஸ்ஸே வாங்கி கொடுத்துருவாங்க. அமௌண்ட் கம்மிங்கிறதுனால நமக்கு தெரியறதில்ல.
சரிங்க.
இதே இது டிப்ளமோ ஆகட்டும், டிகிரி ஆகட்டும், பிஜி ஆகட்டும், எல்லாருக்குமே வந்துட்டு
ஒரு சில விவரம் தெரிஞ்சாலும் அவங்க மட்டும் வாங்கியிருப்பாங்க, தெரியாத நிறையா பேர் தெரியாது. அது யாருமே வெளிப்படையாக சொல்கிறது இது வரைக்கும் தெரியலை.
அதுதான். அதனாலதான் இப்ப சொல்றோம்.
இன்னைக்கு சொல்லியிருக்கீங்க அதை.
அதனாலதான் இப்ப சொல்றோம்.
அது ஏஜென்ட் மூலியமாக போயிருக்கு.
இது இந்த முகவர்கள் சொல்லும் போது
கமிஷனுக்கோசரம் அவங்க வேலை பார்த்து போடுறாங்க. சாதாரண பொதுமக்களுக்கும் தெரிய மாட்டேங்குது வந்து.
தெரியறதில்ல. ஏன்னா இப்ப கல்யாணத்துக்குமே வந்து பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணாலும் சரி, பசங்களுக்கு கல்யாணம் பண்ணாலும் சரி, கவர்மெண்ட்ல இருந்து உழவர் அட்டை மூலியமா பணம் தர்றாங்க. பசங்களுக்கு கல்யாணம் பண்ணா 8,000 ரூபா, பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணா 10,000 ரூபா. அவங்க படிச்சிருக்கணும், படிக்கல, அந்த எதுவுமே கிடையாது. இதெல்லாம் தெரியாம நான் உழவர் அட்டை எனக்கு வேணாம், நான் இதுல எனக்கு நலவாரியத்துல பதிய போறேன்னு சொல்லி நிறைய பேர் வர்றீங்க. அது கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்து வாங்க.
நல்லது.
Thank you.
தொழுநோய் உறுதிமொழியானது வாசிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தின் மக்களாகிய நாங்களும் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தினர் யாவரும் உறுதி மேற்கொள்வது யாதெனில், வளர்ச்சி அடைந்த பாரதம் என்கிற பிரச்சாரத்தில் எங்கள் மாவட்டத்தை தொழுநோய் இல்லாத மாவட்டம் என்ற நிலையை அடைய முயற்சிகளையும் மேற்கொள்வோம். தொழுநோயை எளிதாக கண்டறிந்து குணப்படுத்தலாம். தொழுநோயால் பாதிக்கப்பட்டவரை விரைவில் கண்டறிய மாவட்டத்தில் உள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்திக் கொள்வோம். அதே நேரத்தில் தொழுநோய் பாதிக்கப்பட்டவரின் பாரபட்சமாக நடந்து கொள்ள மாட்டோம் என்றும் மற்றவர்களையும் பாரபட்சமாக நடந்து கொள்ள அனுமதிக்க மாட்டோம். நாம் தனியாகவும் குழுவாகவும் தொழுநோய்க்கு எதிரான களங்கத்தையும் தனிமைப்படுத்தலையும் ஒழிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். அவர்களை சமுதாயத்தில் ஒரு அங்கமாக செயல்படுவோம் என அனைவரும் இந்த நேரத்தில் உறுதிமொழி ஏற்போம். காசநோயை அறவே ஒழித்து காசநோய் இல்லாத உலகை உருவாக்க, காசநோய் பற்றிய தவறான எண்ணங்களை நீக்க இந்திய குடிமகனாகிய நான் பாடுபடுவேன். என் குடும்பம் மற்றும் எனது ஊரில் யாருக்காவது காசநோய் ஆரம்ப அறிகுறியான 2 வாரங்களுக்கு மேல் இருமல், மாலை நேர காய்ச்சல், பசியின்மை, எடை குறைதல், சளியில் ரத்தம் வருதல் ஆகியவற்றை தென்பட்டால் அவர்களுக்கு காசநோய் பற்றி எடுத்துச் சொல்லி மருத்துவரிடம் அழைத்துச் செல்வேன். மற்ற நோயை போல காசநோயும் கிருமிகளால் வரக்கூடிய ஒரு நோயும் தான் என்பதால் காசநோய்களை துச்சமாக எண்ண மாட்டேன், மற்றவர்களையும் எண்ண விட மாட்டேன். காசநோயாளிகளை அன்போடு அரவணைப்பேன். காசநோய் ஒழிப்பில் என்னால் இயன்ற அனைத்து அணுகுமுறைகளையும் மேற்கொண்டு காசநோயை முற்றிலுமாக ஒழித்து காசநோய் இல்லா இந்தியாவை உருவாக்க பாடுபடுவேன் என அனைவரும் இந்த நேரத்தில் உறுதியேற்றுக் கொள்வோம்.
சித்தரேவு ஊராட்சி நடக்கும் இந்த குடியரசு தினம் அன்று நடக்கும் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அனைத்து துறையினருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேற்கொண்டு நமது சித்தரேவு ஊராட்சி ரொம்ப சிறப்பான ஊராட்சி. நான் குறைகளை பற்றி பேச வரல. நம்ம ஊராட்சியில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் நிறைய பேர் தொண்டு பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் ரொம்ப அவங்களுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் இறந்தவர்களுடைய படங்களை சித்திரை ஊராட்சி அலுவலகத்தில் இறந்த நபர்களின் அலுவலகத்தை படத்தை வைக்க அனுமதி வழங்குமாறு உங்களின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது, சித்தரேவு ஊராட்சியை பொறுத்தவரையில் வருவாய்த்துறையில் ஒரு திருப்பமாக தற்போது ஒரு கிராம நிர்வாக அலுவலர் வந்துள்ளார். அவர் சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அவரிடம் தங்களுடைய முழு குறைகளையும் எப்பொழுது வேண்டுமானாலும் கூறி தாங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். நிறைய ஸ்கீம் இருக்கு, வருவாய்த்துறை நிறைய இருக்கு. தற்போதைய அதிகாரி சுமார் 5 ஆண்டுகளுக்காவது பணியாற்றக்கூடிய ஒரு திறமை மிக்கவர். அவரை முறையாக பயன்படுத்தி அனைவரும் உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுமாறும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த ஊராட்சி தனி அலுவலர் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஏற்றிருங்க. அப்ஜெக்ஷன் தான் யாரும் சொல்லிருங்க.
இல்லக்கா.
ஊராட்சி மன்ற தலைவரத்தை செத்தவரத்தை இறந்தவரத்தை வைக்க சொல்றேன்.
கலைஞர் கனவு இல்லத்தின்
அவனு படம் வந்துருச்சு சார். நம்ம எப்ப சாகிறது, எப்ப படம் வைக்கிறதுன்னு.
கலைஞர் கனவு இல்லத்தின் சார்பாக
அமைதியாக இருங்கப்பா,
வழங்கப்பட்டது. தற்போது வந்து இந்த ஆண்டு வந்து ஒரு 61 நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் அளித்துள்ளார்கள். அவர்களின் பெயரை வாசிக்கிறோம்.
கொஞ்சம் அமைதியாக இருங்க,
கிருஷ்ணன் நீலமேகம், ஜமுனா பரதன், தசிமா பேகம், முகமது அனிபா, வெங்கடாச்சலமூர்த்தி நாகராஜ், பாலச்சந்திரன் கருப்பசாமி, ரவி பாலு, முருகன் பாண்டி, வெற்றி செல்வம், சிட்டுப்பிள்ளை பவத்தேவர், சிவன்காலை தொந்தித்தேவர், Krishnan Arumugam, Sangeetha, Periyamuthu Paraman, Karuthammal Muniyandi, Sudha Murugan, Nagathan Nagendran Ratnampillai, Ravi Pandiammal, Suresh Pancharaj, Selvaraj Sethupathi, Tamilarasi Chinnasamy, Murugeswari Jayaraman, Allimuthu Agaramuthu, Manimekalai Angusamy, Nagamalai Angusamy, Marnadu Ganesan, Halima Begum Asath, Chinnakumar Muruganandam, Karuppiah Santhanam Servai, Pothumani Balu, Rajangam Balusamy, Ayyavu Vellachami, Vellaithurai Chokkar, Chinnaraj Perumal, Mariammal Arumugam, Natarajan Karuppanan, Paulraj Palraj, Nagaraj Saradha, Balakrishnan Mookkaiya, Siva Sakthivel, Nagendran Chithirai Alvar, Rasu Manickam, Nagaraj Angamuthu, Lakshmi Murugandi, Syed Ibrahim, Vijayaraj Rasunayakkar, Ochappan Thangapandi, Ashokkumar Murugan, Lakshmi Ramesh, Muthammal Veeran, Tamilarasan Gopal, Selvarani Sethupathi, Ganesan Palanisamy, Ayyavu Thevar Periyasamy Thevar, Mahalakshmi Anandakumar, Sivankala Thanthi Thevar, Natarajan Karuppanathevar, Subbulakshmi Sakthivel, Singara Muthukannathevar, Rajavandi Muthukannathevar, Chellapandi Murugan.
அமைதியாக இருங்கப்பா.
இந்த 61 நபர்களும் வந்து ஏற்கனவே வந்து இப்போ சென்ற ஆண்டு வந்து கலைஞர் கனவு இல்லத்தில் விடுபட்ட நபர்கள் மற்றும் வந்து புதுசாக வீடு கட்டுறதுக்கு விண்ணப்பம் அறிவிச்சிருக்காங்க. இதில் வேற யாருக்கும் வந்து நம்ம கலைஞர் கனவு இல்லத்துக்கு பேர் சேர்க்கணும்னால இன்னைக்கு வந்து நீங்கள் அந்த அதுக்குண்டான ஆவணங்களை கொடுத்தீங்கன்னா சேர்த்து விடலாம். அதே மாதிரி மராமத்து பராமரிப்பு பணிகளுக்கான வீடுகள் வந்து இப்போ சென்ற ஆண்டு வந்து 113 வீடுகள் வந்து தேர்வு செய்யப்பட்டு இது பண்ணது. இந்த ஆண்டு அதே மாதிரி அதுக்கும் பேர் ஏதாவது சேர்க்கணும்னா கொடுத்தீங்கன்னா, விண்ணப்பங்கள் கொடுத்தீங்கன்னா சேர்த்து விடலாம்.
நாலாவது என்ன செய்றீங்க? அதை பாருங்க. நாலாவது மரபு பண்ணுங்க. சாக்கடை ட்ரைனேஜ்.